முத்து தமிழ் பதித்து மூன்று நெறி வளர்த்து கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் தென்பாண்டி மண்டலமே. கூத்தனிருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வளையாத கம்பனிருந்தான். நக்கீரன் நன்னாகன் அப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தன் திலம்பெடுத்த தக்கோன் வளர்த்த எங்கள் மாத்தமிழே. யாப்பிளா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி தமிழ் மலர்த்த பாரதமே. என் நாவில் நின்று நடமாடும் நற்றமிழே, உன்னை வணங்கித் தொடர்கிறேன் அருள்வாய்த்தாயே. ஆதவனின் கதிர்களாய் அறிவு ஒளி வீசி அமர்ந்திருக்கும் ஆன்றோரே, சான்றோரே, என் போன்றோரே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மாதா பிதா குரு என்று போற்றி வளர்த்தவர்கள் நம் முன்னோர். உலகிற்கு பண்பாட்டை பறைசாற்றிய தொன்மைமிக்க நாகரிகம் தமிழர் நாகரிகம். அதனால்தான் தெய்வத்தை கூட குருவிற்கு பின்னர் வைத்தார்கள். பாட்டுக்கொரு புலவன் பாடினான், பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்று. சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று அந்த மகாகவி கூற காரணம் என்ன? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் பெருமை மிகுந்த வரிகள் உலகின் ஒட்டுமொத்த நாகரிக வளர்ச்சிக்கு நாங்கள்தான் முன்னோடி என்பதை பறைசாற்றுகின்றன. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்கு அதாமே. இந்த வரிகள் உணர்த்தும் உண்மை என்ன? கோவிலுக்குள் இருக்கின்ற இறைவனுக்கு நாம் செய்யும் பூசைகளால் அடியார்கள் பயன்பெற மாட்டார்கள். ஆனால் அடியார்களுக்கு நாம் செய்யும் உதவி அந்த இறைவனுக்கு சென்று சேரும்.
கம்யூனிச தத்துவத்தை இப்படியும் சொல்லலாம் என்பதற்கு திருமூலர் தானே மூலாதாரமாக இருந்திருக்கிறார். ராமாயணம், மகாபாரதம் போன்ற காவியங்கள் பாரத நாட்டு பண்பாட்டின் அடையாளங்கள். போர் முறையும் வாழ்க்கை முறையும் இணைந்த தத்துவங்கள் அவை. இன்றளவும் உலகிற்கு பாடங்களாக பல்கலைக்கழகங்களாக இருந்து வருகின்றன. வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம் தம்பி, வேதங்கள் பிறந்த இடம் பாரதம். ஆற்று வளம் சோற்று வளம் கொஞ்சமா, இல்லை ஆன்மீக தத்துவம்தான் பஞ்சமா? இனங்கள் பல மொழிகள் பல ஆயினும் இந்து இயேசு புத்த முகமதியர் ஆயினும் ஒன்று நாடு உடன் பிறந்தோர் யாவரும் எனும் உணர்வினிலே வளர்ந்து வரும் நாடு இது என்று சாதி மத இன வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்தியர் என்ற உணர்வால் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இது பாரதத்திற்கான ஒற்றுமை மட்டுமல்ல, உலக ஒற்றுமைக்கான அடித்தளம் என்பதை பாடல் உணர்த்துகிறது அல்லவா? ஊருடன் கூடிவாள், ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் என்று உரைக்க கேட்டோம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகும் பலகற்றல் கற்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று உலக பொதுமறையாம் திருக்குறள் சொல்லுகிறது. உலக மக்களோடு இணைந்து வாழும் நெறியை கல்லாதவர் கற்றாலும் கல்லாதவர்களாகவே கருதப்படுவார் என்கிறார் திருவள்ளுவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். அன்பிற்கான ஏக்கம் எங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் தேடி தேடிச் சென்று உதவி செய்ததால் தானே தெரசா அன்னை தெரசா ஆனார். என்பே விறகா இறைச்சி அறுத்து இட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க்கன்றி என் பொன்மணியினை எய்த ஒண்ணாதே என்று திருமந்திரம் அன்றே சொல்லிவிட்டது. அன்பு ஒன்றால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அன்பு ஒன்று இல்லை என்றால் எல்லாம் வல்ல இறைவனை அணுக முடியாது என்பதை திட்டவட்டமாக இந்த உலகிற்கு எடுத்துச் சொன்ன பாரதம்தானே உலகின் குருவாக இருக்க முடியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று உருவமாய் அருவமாய் இருக்கிறான் இறைவன். அந்த இறைவன் வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுவான் என்பதை இதைவிட எப்படி தெல்ல தெளிவாகச் சொல்ல முடியும்? துப்பாக்கிகளும் வெடிகுண்டுகளும் ஏவுகணைகளும் பெருகிவிட்ட மேற்கத்திய நாகரிகத்தில் பாதுகாப்பு இல்லை, மன நிம்மதி இல்லை. இவற்றையெல்லாம் வளர்ந்துவிட்ட நாடுகள் பட்டியலில் வைத்து விட்டார்கள். ஆனால் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று கண்ட புத்தன் பிறந்த புண்ணிய பூமி பாரத பூமி. சத்தியமேவ ஜெயதே என்று கூறிய முண்டக உபனிஷம் பிறந்தது இந்த பாரத மண்ணில்தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று நாமக்கல் கவிஞர் அறைகூவல் விடுத்தாரே.
அந்த சிறப்புக்குரிய காந்தி மகான் பிறந்ததும் இந்த பாரத மண்ணில்தான். அகிம்சை என்ற ஓர் ஆயுதத்தை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இந்தியர்கள்தானே. இதைத்தான் நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்குவிடும் என்று அன்றே நல்வழி எடுத்து ஓதிவிட்டது. வலிமையான கடப்பாறைக்கு இடம் கொடுக்காத வலிய பாறை பசுமரத்தின் வேருக்கு வழிவிட்டு வெடித்து நிற்கிறது என்கிறார் ஔவையார். விழிமின் எழுமின் இலக்கை அடையும் வரை ஓயாது உழைமின் என்றார் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர். அன்று அமெரிக்காவின் சிக்காகோவில் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே என்று அவர் பேசத் தொடங்கிய அந்த நிமிடத்தில் உலகிற்கு தெரிந்திருக்கும் குருவாகும் தகுதி பாரதத்திற்கே உண்டு என்று. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்பதை விடவா ஒரு தத்துவம் இவ்வுலகில் மிகப்பெரியதாக இருந்துவிடப் போகிறது? பகவத்கீதையின் இந்த உன்னத வரிகளில் உலகத்திற்கே ஒரு பாடம். பாரதம் காட்டும் இந்த பாடம் பட்டறிவின் வெளிப்பாடு. ஆம், பரமாத்மாவிலிருந்து வந்த இந்த ஜீவாத்மா மீண்டும் அந்த பரமாத்மாவை அடைவதுதான் பதி, பசு, பாசம் என்று உரைக்கின்றன நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும். இறைவனுக்கு நெருக்கமாக நம்மை கூட்டிச் செல்ல சித்தர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா என்ற சக்கரங்களை கடந்து சகசிராகாரம் செல்வதற்கு அவர்கள் யோக நிலையை சொல்லியிருக்கிறார்கள். கூடுவிட்டு கூடு பாய்வதற்கும் மனதால் பிறரை கட்டுப்பாடு செய்வதற்கும் நோக்கு வர்மம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தொலைநோக்கியை கண்டுபிடிக்கும் முன்பே 9 கோள்களையும் ஒவ்வொரு கோயிலின் கூரைகளிலும் சிற்பங்களாக பொறித்தவர்கள் இந்தியர்கள். பாரத நாட்டின் அறிவு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி ஆன்மீகத்தில் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது என்ற உண்மை உலகில் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு தெல்ல தெளிவாகவே தெரியும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று நாம் வெறும் புகழ்ச்சிக்காகச் சொல்லவில்லை. இவ்வுலகில் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் இறைவனை நினைத்து நாம் வாழ வேண்டும். அதைத்தான் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி என்ற பாடல் தெரிவிக்கிறது. அது மட்டுமா? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டி யாது அருள் செய்தாய், வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உன்றன் விருப்பன்றே என்று இவ்வுலகமும் கண்ணுக்கு தெரியாத இறைவனின் ஆடலில் நடக்கிறது என்பதை அருமையாக உணர்த்துகின்றன இத்திருவாசக வரிகள். வேற்றுமையில் ஒற்றுமைதான் நம் வேத மந்திரம். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் அனைத்தும் வாழ்வியல் கூறுகள், ஒரு சிறந்த பண்பாட்டின் இலக்கணங்கள். அவற்றை வெறும் கட்டுக்கதைகள் என்று ஒதுக்கி வைத்துவிட்டால் இந்த உலகத்திற்கு யார்தான் வழிகாட்டுவார்கள்? உலகின் பண்பாட்டிற்கும் நாகரிகத்திற்கும் வித்திட்ட பெருமை நம் பாரதத்தையே சாரும். அதனால்தான் இன்றைக்கும் அறிவியலாளர்களும் ஆன்மீகச் செல்வர்களும் இந்தியாவை நோக்கி ஓடி வருகிறார்கள். மூலை முடுக்கெல்லாம் பரவி கிடக்கும் ஏடுகளை புரட்டுகிறார்கள், பாடங்களை படிக்கிறார்கள், பட்டறிவு பெறுகிறார்கள். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்கிறார் தாயுமானவர். அன்பர் பணியில் தன்னை கரைத்த அடியவர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி இது.
ஆதி சங்கரரும் ராமானுஜரும் ஆழ்மனதில் தோன்றிய இறைவனை பாமரரும் அறியும் வண்ணம் பாடிய மண் இது. அதனால்தான் மகாகவி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்றான். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற பாரதத்தின் குரல் உலகின் குரலாகவே ஒலிக்கிறது. அது குருவின் குரல்தான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். நாம் தடம் பார்த்து நடப்பவர்கள் அல்ல, தடம் பதித்து நடப்பவர்கள். ஊதி அணைத்துவிட நாங்கள் ஒன்றும் அகல் விளக்கல்ல, சூறாவளிக்கு அணையாத சூரிய விளக்குகள். புயலுக்கு தலைவணங்க நாங்கள் ஒன்றும் புல் அல்ல, எதற்கும் அஞ்சாத இமயமலைகள் என்று ஒவ்வொரு முறையும் பாரதம் நிரூபித்து வருகிறது. அன்று சந்திரனை, அடுத்து செவ்வாயை, இன்று சூரியனை என்று ஒரே முயற்சியில் கோள்களை தொடும் ஞானம் பெற்றது பாரதம் மட்டுமே என்பது உலக நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாகவே இருக்கிறது. உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த நம்முடைய விண்வெளி சாதனைகள் பிற சாதனைகளுக்கு மணி மகுடமாய் அமைந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். உலக நாடுகளுக்கெல்லாம் பாரதம்தான் குரு என்பது அனைவருக்கும் இப்போது புரிந்துவிட்டது. வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற மகாகவியின் வைர வரிகளைச் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.